தன் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க சட்டத்துறை அமைச்சர் Regupathy-க்கு 24 மணி நேரம் அவகாசம் தருவதாகவும், அவ்வாறு தன் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறினால் அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் c. vijayabaskar கடுமையாக சாடியுள்ளார்.
நம்ம போக்கணும், இந்த கோடை காலத்தை இந்த தண்ணியை நம்ம வந்து எப்படி சமாளிக்கணும், அடுத்து மக்களுக்கு எப்படி தண்ணி, நான் மக்களுக்காக தானே பேசுகிறேன், இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன். அப்போ இந்த தண்ணி பிரச்சனையை பேசினா அதை திசை திருப்பதற்காக யார் மடை மாற்றினால் நான் வந்து தண்ணியை திசை திருப்புவதற்காக, தண்ணி இந்த மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை கடுமையாக இருக்கிறது, மக்கள் போராட்ட மனநிலைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகின்ற பொழுது இதற்கு குடிநீர் நீர் அதிகாரிகளை அழைத்து, குடிநீர் வாரிய அதிகாரிகளை அழைத்து ஒரு ஆய்வுக்கூட்டம் கூட நடத்தி உண்மை நிலை என்பதை தெரிந்து கொள்ள தயாராக இல்லாத ஒரு சட்டத்துறை அமைச்சராக இந்த அமைச்சர் இருக்கிறார். உடனே வார்த்தையில் விஷத்தை கக்குகிறார், நெஞ்சில வன்மத்தை கக்குகிறார். தனிப்பட்ட முறையில் vijayabaskar வந்து காவிரி தண்ணீரை இடைமறித்து வழிமறித்து நான் வயலுக்கு பாய்ச்சுகிறேன் என்று சொல்லுகிறார். 24 மணி நேரம் டைம் கொடுக்குறேன், 24 ஹவர்ஸ் டைம். அவர் ஒரு மணி நேரம் சொன்னார்ல, 24 மணி நேரத்தில் பத்திரிகையாளர்கள்லாம் அவர் அழைத்து கொண்டு போய் அவர் வந்து அங்கே போய் எங்கே வந்து நான் எந்த இடத்துல இடைமறித்திருக்கிறேன், எத்தனை வயலுக்கு நான் வந்து தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன் என்பதை Regupathy அவர்கள் நிரூபிக்க தயாரா? அவர் நிரூபிக்கலை அப்படின்னா அவர் சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாரா என்ற கேள்வியை நான் பகிரங்கமாக கேட்க விரும்புகிறேன். நான் மீண்டும் சொல்கிறேன், நான் அரசியலில் எவ்வளோ சோதனை வந்தாலும் தடம் மாறாமல் இருக்கிறேன், தடுமாறாமல் வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். அவர் அரசியலில் தன்னுடைய சுய லாபத்திற்காக பலமுறை அவர் தடுமாறியவர், பலமுறை அவர் தடம் மாறியவர். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நேற்று அவர் அதிமுக இருந்தார், இன்றைக்கு திமுக இருப்பார், நாளைக்கு அவர் எந்த கட்சியில் இருக்காருன்னு அவருடைய தலைமைக்கு தெரியாது. தலைமைக்கு தன்னுடைய இருப்பிடத்தை காண்பதற்காக இது போன்ற ஒரு அவதார சுட்டை ஏதோ கல்லூரிக்கு தண்ணி பாய்ச்சுறேன் என்பதையும் வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறேன் என்றதையும் நான் சொல்கிறார். எல்லாம் ரைட்டு, எனக்கும் Regupathy-க்கான பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், யாரும் அது அதில் வேண்டியதில்லை. நீதிமன்றத்தின் மூலமாக அவர் இதற்கு கூண்டில் ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலையை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். அது என்னால் முடியும். எனக்கும் Regupathy-க்கான பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். புதுக்கோட்டையில் தண்ணி பிரச்சனையை பார்க்குறது யார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.